அங்கே புள்ள அங்கிட்டு தான் போடுங்க.
புள்ள எங்க இருக்குன்னு தாலி கட்டுறது கழுத்துல, வயிற்றுல.
ஐயோ ஐயோ, வயிற்றுல
கழுத்துல கட்டுறது தாலி, வயிற்றுல இருக்கிறது புள்ள. ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கா? அப்புறம் எப்படி கல்யாணம் ஆனா புள்ள வரக்குன்னு
எப்படியா நடந்துருச்சு, பிறந்துருச்சு.
எப்படின்னு கேக்குறேன். தாலி யாரு கட்டுவா?
தாலி வந்து ஒரு ஆம்பளை கட்டுவார்.
ஆம்பளை எத்தனை முடிச்சு போடுவாரு?
ஒரு முடிச்சு, ரெண்டு முடிச்சு.
பெண்ணு ரெண்டு முடிச்சு போடுறது பெண்ணு, ஒரு முடிச்சு போடுறது ஆம்பளை.
ஆமா, ஆனா
தாலி கட்டினாரே அந்த பெண்ணு, அந்த பெண்ணுக்கு இந்த ஆம்பளை என்ன வேணும்?
புருஷன் வேணும்,
பொம்பளை பிள்ளை தாலி கட்டிச்சு அது என்ன வேணும்?
பொண்டாட்டியா வேணும். இல்லை,
தாலி கட்டினா என்ன உறவு முறை?
ஐயோ நாத்தனா வேணும்யா.
ஆம்பளை தாலி கட்டினா, பொம்பளை தாலி கட்டினா அது எப்படி நாத்தனா?
புருஷன் வேணும், நாத்தனா.
இது மட்டும் புருஷன், அப்புறம் இது நாத்தனார் இருந்தானே வரணும்.
சரி பொண்டாட்டி. சரி நான் தூங்கிட்டேன். எனக்கு கட்டினதெல்லாம் ஒரு மயிலும் தெரியாது, கட்டிட்டாங்க எப்படி?
சரி, அன்றைக்கு இரவு நடக்குமே நிகழ்வு, அதுக்கு பேர் என்ன?
அது முதல் இரவு.
முதலிரவு. முதலிரவு யார் யாருக்கு நடக்கும்?
முதல் இரவு, முதல் இரவு தாலி கட்டினவங்களுக்கும் தாலி வாங்கினவங்களுக்கும்.
தாலி கட்டினவங்களுக்கு.
தாலி வாங்கினவங்களுக்கும் ரெண்டு பேர், ஒரு ஆள்.
தாலி கட்டினது எத்தனை பேரு? தாலி வாங்கினது முதலிரவு யார் யாருக்கு நடக்கும்?
இது முதல் இரவா சமையல் வேலையாது
நீ தானே சொன்ன தாலி கட்டினவங்களுக்கும் தாலி வாங்கினவங்களுக்கும் நடக்கும்னு.
அட பண்ணிட்டாங்கன்னா விடியா.
நடக்கும்னு சொன்னியா இல்லையா?
சரி நடந்துச்சு. இப்ப பிறந்துட்டேன்.
யார் யாருக்கு?
எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும்
நீ பிறக்கவே இல்லை, அவர் எப்படி அப்பா வானாரு?
கள்ள தொடர்பு பண்ணாங்கன்னா விடியா.
பேர் என்ன உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேர்
நம்பி பையனா நீ?
நம்பி, அந்த நம்பி இல்லை, நம்பிராஜம்மே.
உள்ள சத்தம் கடிச்சு.
உள்ள ஒண்ணும் இல்லை. டான்ஸ் காரப்புல மூத்திரம் பேச்சு.
அதான் நாரத மகரிஷி வள்ளி இருக்கு.
அது டான்ஸ் காரப்புல தகரத்துல மூத்திரம் பேச்சு அப்படி கேட்டு.
டேய், ஆரோலம் சோங்கிற சத்தம்.
ஓ சோன்னு கேட்டது.
வள்ளி, உன் தங்கச்சி வள்ளிய பார்க்கணும்.
யார் ஒண்ணு இருக்கு, என் தங்கச்சி ஒண்ணு இருக்கு. சரி நீங்க யாரு
நான் தான் நாரத மகரிஷி.
இவ்வளவு கேள்வி கேட்டீங்களா? நீங்க
நாரத மகரிஷி.
நாரதரா? நாரதர் மாதிரி தெரியலையே.
வேற எப்படி தெரியுது?
எங்க ஊர்ல ரெண்டு நாரதர் இருக்கேன்.
என்ன நாரதர் இருக்கா?
சுப்பிரமணி குடும்பம்.
மரியாதையா பேச இருக்கா?
ஆமா, சுப்பிரமணி குடும்பத்தை கத்த ஆமா இருக்கா இல்ல.
அவன் அவன் பேசக்கூடாது, கடவாயை பத்தி
அப்புறம் நீங்க உங்களை சொன்னா உங்களை சொன்னா கேட்கிறேன்.
நாரதர் என்றாலே நான் ஒருவன் தானடா.
எங்க ஊர்ல ரெண்டு நாரதர் இருக்கான்னு தான் சொல்லுவேன். சுப்பிரமணி குடும்பத்தை கட்ட ஒருத்தன் இருக்கேன், காளியம்மா வீட்டுக்கு போன வந்தாங்க. நீங்க எந்த நாரதர்?
நாராயணா, உலக பொதுநல தொண்ட நாரத மகரிஷினா.
ஓஹோ, நல்லது செய்யறவர் நீங்க நாரதர்.
ஆமாங்க,
எங்க இருந்து வரீங்க?
மேலூர்ல இருந்து வரேன்.
சரி, மேலூர்ல முனியராஜ் நல்லா இருக்கேன்னா என் மச்சின, என் மச்சின.
முனியராஜா அடச்சண்டாள, மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்றேன்.
ஓஹோ, மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்றீங்க.
உலகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவியா?
பூலூர். சரி சரி, நீங்க மேலோகத்துல இருந்து நீங்க நாரதர் வந்திருக்கீங்க.
ஏய், ஆமாங்க, ககன மார்க்கமாக எவர் கண்களுக்கும் புலப்படாமல், யாருக்கும் தெரியாது.
எப்படி வந்தீங்க? ககன மார்க்கம்னா? ஓஹோ, நீங்க வர்றது போறது யாருக்கும் தெரியாது. அப்ப நீங்க கலாணி பயலா?
ஏன்னா திருட்டு பல எவருக்கும் தெரியாமல் வருவேன்னு அதுக்காக திருட்டு போய்ங்கிறதா?
சரி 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 சரி. உங்க அப்பா யாரு?
சரி, வளவலன்னு பேசாத, மரியாது.
சரி, உங்க அப்பா யாரு?
பிரம்மதேவன் படைப்புக்கு அதிபதி.
என்ன என்னைய கேள்வி பண்ணிட்டு இரியா?
நாலு வகை யோனி எழுவகை
என்ன 4 வகை நோனி? எனக்கு தெரிஞ்ச ஒரு நோனி தான் 4 வகை நோனி சீனி ஒண்ணு
நாராயண நாலு வகை யோனி எழுவகை உப்புசம் மண்டசம் துராயசம் சுவேதசம்.
2 லட்சம் சொல்ல மாட்டேங்க.
என்னது?
நல்லா தான் ரூம் வச்சு கொடுத்தா 3 லட்சம் புள்ளி லட்சம்.
ஆனா அறிவட்டவன கூப்பிடா வள்ளிய.
தங்கச்சி அடியா சீடு.
அடியே சீடியா சீடியா?
ஆமா, ஏன் ஆளு நீங்க முனிவர், நான் சீடு.
சரி சரி.
என் ஆளு சீடி, அவங்க அம்மா டிவிடி, அவங்க அம்மா MP3. போட்டு பார்த்தோம்னா 10 நிமிஷத்துல போலீஸ் தெளிச்சு போய் நம்ம தெருவில் தெரிய வேண்டியது.
என்னடா 2200 ரூபா சம்பளத்துக்கு இந்த கதியா இருக்கு.
ஆ
வந்து குயில மச்சான் மயில மயில
போடுப்பா. நிப்பாட்டு.
போலும் பாவா
வேணாம் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
வர வர மரியாதையா குறையுது.
சரி, எதுக்கு என்ன கூட்டிய?
நம்ம இடத்துக்கு விஸ்வாமித்திரச்சி நாரதர் வந்திருக்கிறார்.
சரி, கூப்பிடுறாங்க.
சுவாமி வருக. சுவாமி சுவாமி சுவாமி.
நாராயண நாராயண.
கூப்பிட்டா ஓடி வருவாரா கருப்பசாமி கொலை
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வங்கி விழலாம் ஏய், என்னதான் இப்ப உங்க முடிவு?
சுத்தி பார்க்க சொல்றான்.
நீ பாருமா, நீ பாருமா.
இருந்தாக்கா சத்த போறா என்று
அள்ளி வச்சு
எங்கேயா பூச்சி
இத்த தண்டி எரும மாடு மாதிரி இருக்க, இத்த தண்டி பூச்சி ஏறுது.
கருப்பு உடம்பு
அச்ச மடம் நான் மறந்தா.
வேணா சாமி வேணாமா என்ன போற
வளர்க வளர்க. ஆடி பாடி வரவேற்பது குல பண்பு.
ஆமா
குல பண்பு குன்றாத வரவேற்ற உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சாமி.
வாங்க. என்னடா மனுஷன் உன்னே அப்புறம் என்னடா நீ புரியவனா என்ன இருக்க
என்னங்க உங்களை அடிக்கிறாங்க நீங்க?
வாத்தியார விட்டுறாங்க. வாத்தியாரே வாத்தியாரே.
என்னங்க உங்களை அடிக்கிறாங்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஹலோ. மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படி வார்த்தைகள் புரிவது இல்லை. கண்ணில் ஆசை துடிக்குதே அன்பே அன்பே நெஞ்சம் துடிக்குது முல்லை வழியில் சொல்லவில்லை. வெட்கப்படாத பூக்களை வண்டுகள் தீண்டாதடி, முத்தம் தராமல் வெட்கமும் சாயம் போகாதடி. மலரே ஒரு வார்த்தையானால் மொழி என்பது வேண்டாமே.
பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது. ஒரு ஆணின் கைகள் தீண்ட மட்டும் அவசியம் கிடையாது. காதல் மங்கை சொன்ன வார்த்தை கவிதைகள் கிடையாது. அடக்காதடிக்கும் ஆண்களோட கவிஞர்கள் கிடையாது. பகலிலே தாமரை அழியாது, இரவிலே அழகு மலராது. இதய பூ எப்போது மலரும் என்று இதுவரை சொன்னவன் கிடையாது. ராஜ மோகினி ரொம்ப ரொம்ப உன் கடை தங்கம் தர துடிக்கும் நெஞ்சம். வெக்கப்படாத பூக்களை வண்டுகள் தீண்டாதடி, முத்தம் தராமல் வெட்கமும் சாயம் போகாதடி. மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு பூங்காற்று. காதல் வந்து காது கடித்தும் இன்னும் என்ன மௌனமோ? மோதி வந்து முத்தம் விட்டால் மௌனம் தீருமோ? அச்சம் தான் உன்னாடையோ, வெக்கம் தான் உந்தானையோ, மௌனம் தான் உன் வேலையோ. செம்பூவே வா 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 வா.
டேய் பப்புனு, நீ ரொம்ப நல்லவன்டா. ஏண்டா டேய், ஏண்டா அட பப்புனு, ஏன் ஓடா?
ஏய் என்னையா என் விருப்பம்? ஏய் அந்த புள்ள வந்தா கூட்டிட்டு போயா.
சாமி சாமி, உங்களுக்கு ஒரு நோக்கம் தான்.
நாராயணா, என் மக மாதிரி வாமா, மக மாதிரி அது.
என்ன இவ்வளவு நேரம் புடிச்சுக்கிட்டு மக மாதிரின்றாரு?
அட அறிவற்றவன,
கற்பழிப்பு நடந்து முடிஞ்சவனா மகாலா
அந்த அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வெல்லாம் நடக்கவே இல்லடா சண்டாளா. ஏன் நான் பெத்த புள்ள மாதிரி இல்லையா அது? அதை போய் நான் தவறா நினைக்கலாமா? ஏன்டா நீ ஏன் பிடிக்கிற?
சரி காலையில
சரி நீ வாமா, அவன் கிடக்குறான், நீ வா.
சாமி
போகாத, என்ன கட்டிப்பிடி.
அட என்னடா
நீ தான் எரும மாடுன்னு சொல்லிட்டு சாமி.
நீ வாமா, அவன் கிடக்குறான். என்னடா உன்னோட பெரிய தொல்லையா இருக்கு. சரி கூப்பிடி அவனுடைய தங்கை வந்து.
சாமி
என்ன சாமி ஓமின்னு அல்ல சாமின்னு சொல்லாம இருந்தியே. சரி, நீ எனக்கு ஆளா அந்த ஆளுக்கு ஆளா?
ரெண்டு பேருக்கும் தான்.
ஏனே ஓனர் நானா அவன் அந்த ஆள் ஓனரா?
சரி ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கோங்கப்பா, சண்டை ஓடாம.
யார் ஓனர்னா?
வேணா சீட்டு வேணா குலுக்கு சீட்டு வேணா போடுவோமா?
எல்லாம் குழுக்கள்ல தான் இப்போ ஓடி.
வேற எழுதி போடுவான்.
தங்கச்சி
நான் வேணா சீட்டை எடுக்கிறேன்.
370ன்னு.
ஏ அது என்ன 370?
70 ரூபா கப்பு வாட்டர் பாக்கெட்டு மிச்சர் பாக்கெட்லாம் வாங்கணும்ல, சோறா இருந்தா அது 300 சரியா இருக்கும் ஆப்புக்கு. அவர் நான் பெரிய தண்ணி வண்டி.
சரியா?
தங்கச்சி வாடா தங்கா.
ஆ
ஓகே நேராச்சு 3:30 காருக்கு ஊருக்கு போனேன்.
ஏ அது என்ன மூன்றரை காருக்கு ஊருக்கு போனா?
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆகா சத்தம் இன்றி முத்தம் விடும் மகளே
போய்விடு.
எனவே
அவரு
சுவாமி எங்கள் அனைவருக்கும் நல்லாசி தர வேண்டும்.
அரண்மனையிலே அடி காளி கருப்பு
அண்ணா இல்லையா?
ஒத்த பணமாடா
எஸ்டி கணேச மாதிரி நீனா ஆயிட்டியா?
சொல்லி கொடுத்துருக்கா போல.
சந்தோஷம் அண்ணா. வெள்ளைக்கலையுடத்தி வெள்ளை பழி போட்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருக்கும் தாய் என்னை அரசரோடு சரியாசனத்தில் அமர வைத்த தாயை என்று புலவர்கள் போட்ட புகழ் காரணமாயிருந்த கலைவாணி புத்திரரை வருக. தெளிவுறவை அறிந்திடுதல், தெளிவு தரம் ஒளிந்திடுதல், சிந்திப்பார்க்கை கலிவளர உள்ளத்தில் ஆனந்த களவு வளகாட்டல், கண்ணீர் துணிவர் உள்ளுருக்குதல், இங்கிவையெல்லாம் நீ இருளும் தொழில்கள் என்று கொடிவளரும் கலைவாணி தாயே இவை எனக்கும் எனக்கு தாய் என்று போற்றக்கூடிய கலைவாணி புத்திரரே எங்கள் அனைவருக்கும் நல்லாசி தர வேண்டும் சுவாமி.
சார் வணக்கம் சார்.
தென்றலது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்னவோ, மகரிஷி வர வேண்டும், ஆசைகள் பெற்று அடைக்கலம் புகுந்து வாழ்ந்திட வேண்டும் என்று எங்களில் அடைக்கலி ஆசைகள் தந்திட. உன்னையதே வேலையை விட்டு நீக்கியாச்சு.
ஏய் போ, பஸ் ஸ்டாண்டுக்கு சாட்டை எடுத்துட்டு போயிரு.
இன்னும் கொஞ்ச நாள் அச்சம் செய்ய போறேன்.
அதே கூட்டி போனேன்.
ஏன்னா இங்கிட்டு யாரும் உருவிக்கிறாங்க.
சரிங்க, நான் உங்களுக்கு எது வேணுமா, உங்களுக்கு என்ன கொடுக்கலாம்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சாமி நாங்க சென்று வரோம். காலையில் குறையாம ரெண்டா.
நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்பது முதுமொழி. அந்த முதுமொழி கிணங்க வந்தவுடனே அற்புதமானதொரு வரவேற்பு. இடத்திலே எனது சார்பாக சிறங்கி வாழ்த்து என்று பார்த்தால், மானிடம் புகழும் இந்த மலைவளம் நாட்டினிலே மங்கையர்க்குள் திகழ்ந்து வரும் மகளே நீ வாழ்க. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் கொடி வாழ்க. குறிஞ்சியின் கொற்றவனாம் நம்பியில் நற்றவத்தாலுதித்த குறிஞ்சியில் கொற்றவனா நம்பியில் நற்றவத்தாலுதித்த குலமகளே நீ வாழ்க, நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடி வாழ்க, மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாக நீ வாழ்வாயம்மா.
மனமங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவத்தோர் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா.
முடிஞ்சது உங்களுக்கு தெரியும். கிரேதா திரேதா துபாபரா கலியுகம் அப்படி நாளைகுத்திலே பிறந்தவர் நீங்கள். நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். கேளுங்க, தரப்படும் தட்டுங்கள், திறக்கப்படும் தேடுங்கள், கண்டடைவீர்கள். கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல கேள்வி கேட்டா தான் பதில் கிடைக்கும். தட்டக்கூடிய இடத்துல விஷயம் பார்த்து தட்டுனாத்தே நாதம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு விடிய விடிய தட்டினால் வெறுந்தட்டா போயிருது. கலைவாக்கு கிடைத்தது வெண்தட்டு, பார்வதிக்கு கிடைத்தது பொன்தட்டு, லட்சுமிக்கு கிடைத்தது செந்தட்டு, மனிதனுக்கு கிடைத்தது பூமி எனும் தட்டு, அரசனுக்கு கிடைத்தது நீதி எனும் தட்டு, உங்களுக்கோ கிடைத்தது ஞானப்படும் தட்டு. நீங்க கேளுங்க சுவாமி, எனக்கு தெரிந்தளவு முடிந்தளவு பதிலளிக்க காத்திருக்கிறேன். தெரியாதது எதுவாகினும் தாங்களிடத்து நான் கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சுவாமி.
கேள் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு வாரல்ல மற்றது என்று சொன்னார் வள்ளுவர் பிறந்தது. நல்லாரை வெள்ளத்தால் அழியாது, வெந்தலால் வேகாது, கொடுக்க கொடுக்க குறைகின்ற நிறைவு பெறுவது.